தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை 9 மணி முதல் இரவு 8 மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, Galaxy Health Education, number 60B1, 2nd Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு 9788451549 மற்றும் 9698851126.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேணுகோபால் சார் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார். நான் வந்து என் பேர் வேணுகோபால். நான் வந்து கூடலூர் தாலுக்கு, ஊட்டி நீலகிரி கூடலூர் தாலுக்கில் இருக்கேன். அங்கே வந்து கிளைமேட் எப்போவுமே சில்லுன்னு இருக்கும். சில டைமில் நல்லா மழை பெய்யும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த ஒரு விளம்பரம் மூலமாக ஹீலர் கோமதி அவங்களுடைய தொடர்பு கொண்டுட்டு இங்கே வந்தேன். எங்கள் மகளுடைய வீடு இங்கே இருக்குது. அங்கே வந்து தங்கிட்டு இங்கே வந்து பார்ப்போம். என் பொண்ணுக்கும் சரி ஒய்ஃபுக்கு எல்லாருக்குமே இந்த அக்குபஞ்சரில் நல்ல ஒரு பெனிஃபிட் நாங்கள் பார்த்தோம். அதை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னே தெரியல, அந்தளவுக்கு நல்லா இருக்குது இந்த ட்ரீட்மெண்ட்டு. பையனுக்கு நெஞ்சு சளியாக இருந்துச்சு. ஒரே ஒரு தடவை நாங்கள் வந்து பார்த்துட்டு போனோம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னால். அது ஒரு தடவையிலேயே ஒரு 90% கிளியர் ஆகிடுச்சு. இப்போ அவங்க ஸ்கூல் லீவ் ஆனதுனால இப்போ வந்து ஒரு 2-3 கிளாஸ் கண்டினியூவாக இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கோம். ஃபுல் கிளியர் ஆகிடுச்சு. ஒய்ஃபுக்கும் இடுப்பு வலி, கால் வலி, முட்டி வலின்ட்டு இருந்தது. இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ 3 சிட்டிங் உட்காந்தோம். 90% வரைக்கும் கிளியர் ஆகிடுச்சு. அது மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதே போல் நான் இந்த கிளாஸ்லேயும் வந்து கலந்துக்கலான்ட்டு ஒரு ஐடியா வந்தது. அந்த ஊசி போட்டது இதெல்லாம் மேடம் கூடவே உட்காந்து எனக்கு எல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. எப்படி ஊசி போடணும், எவ்வளோ நேரம் வைக்கணும், எப்படி எல்லாம் எந்தெந்த பாயிண்ட் வேணும்னு சொல்லி கூடவே நின்று எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த கிளாஸும் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே இருக்குது எனக்கு.
எங்கள் வீட்டு தேவைக்கோ எனக்கு வேண்டியவங்களுக்கெல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலான்ட்டு நான் எனக்கு ஒரு தைரியமும் வந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சரி சார், ரொம்ப நன்றிங்க சார்.
Thanks.
வேணுகோபால் சார் பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக படித்தார். எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது முதல்ல வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் வந்தாங்க. அப்போ வந்து பெரிய பொண்ணுக்கு, அப்புறம் பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே சரியாச்சு. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கழுத்து வலி இதெல்லாமே பரவாயில்ல அப்படிங்கிறதுனால சரி நானும் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டு ஆன்லைன்லேயே கிளாஸ் வந்து கூடலூர்ல இருந்துட்டு அட்டன் பண்ணார். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து படிச்சுட்டு அந்த விஷயங்கள் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து கூட நின்று ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இனி நான் பண்ணிக்குவேன், எனக்கு அந்த அளவுக்கு வந்து தைரியம் ஆயிடுச்சு, எல்லா பாயிண்ட்ஸுமே ஸ்டிமுலேட் பண்ண தெரியுது அப்படிங்கிற அளவுக்கு வந்து நல்ல நாலேஜ் வந்துருக்குது. சார் வந்து இனி பிரச்சனையே கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் செல்ஃபாக வந்து அவங்கவுங்களுக்கு டச் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு அருமையான ட்ரீட்மெண்ட். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது பண்ணுறது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக புரியும். குழந்தைகளுக்கும் கூட நம்ம ஈஸியாக வந்து டச் கொடுத்துக்கலாம். பண்ண பண்ண வந்து அவங்களுக்கு சளி எல்லாம் இருந்ததுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில குழந்தைங்க வந்து சாப்பிடாம அடம் பிடிப்பாங்க, வயிறு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் கூட நம்ம பாயிண்ட்ஸ் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி அத்தனைக்குமே நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் நம்ம பிறக்கும் போதே இருக்குது. அப்போ அந்தந்த புள்ளிகள் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த புள்ளியை வந்து தூண்டி விட்டோம்னா போதும், வலிகள் வந்து அருமையாக குணமாகும். அவ்வளோ ஒரு அற்புதமான சயின்ஸ் இந்த அக்குபஞ்சர் சயின்ஸ். WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம். உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்பட்டால் எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் acupuncture classes, yoga classes, அப்புறம் நேச்சுரோபதி சம்மந்தப்பட்ட ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த மசாஜ், ஆரிகுலோ தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு காதுலேயே நிறைய அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது. அது அப்புறம் சுஜோக் தெரப்பின்னு சொல்லிட்டு நம்ம உடல் உறுப்புகளோட பிரதிபலிப்பு பகுதிகள் நம்ம உள்ளங்கைகள் எல்லாம் பிரதிபலிக்கும். அந்த இடத்துல அழுத்துறது மூலமாகவும் நிறைய வலிகளை வந்து குணப்படுத்த முடியும். எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நோய்கள் இல்லாமல் வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்கள் இல்லாமல் வாழ்கிறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ஆரோக்கியத்திற்கான சாவி தான் இந்த acupuncture class. இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஆனந்தமாக வாழ முடியும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து சில இடத்துல தொட்டாலே ஏப்பம் வரும், கேஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னு சும்மா டச் பண்ணால் போதும் ஏப்பம் விடுவாங்க. அதே மாதிரி சில பேர்த்துக்கு வந்து ஃபுட் பாய்சன் எல்லாம் ஆயிரும், சில இடங்களில் சாப்பிடும்போது சேராமல், அப்போ dysentery அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நிறுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட் சொல்லித்தரோம். இந்த கேஸும் குறையும், dysentery ஆகிட்டே இருந்ததுன்னா அதையும் சரிப்படுத்தக்கூடிய அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை பார்க்கலாம். அந்த புள்ளிகளை பார்த்துட்டு நீங்கள் ரெகுலராக டச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இப்போ பார்ப்போம். பொதுவாக இந்த மாதிரி வயிறு பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுன்னா, வயிற்றுல அல்சர் மாதிரி எல்லாம் இருக்குது அப்படின்னா இனிப்பு காய்கறிகள், இனிப்பு பழங்களை அதிகமாக சாப்பிடுங்க.
அதாவது கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி இனிப்பு காய்கறிகள், அதே மாதிரி ஆப்பிள், சப்போட்டா இந்த மாதிரி இனிப்பு பழங்களை எல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வயிறில் புண்ணு இருந்தால் சீக்கிரம் சரியாகும். அதே மாதிரி தேங்காய் ஒரு பீஸ் நல்லா கடித்து அந்த எசன்ஸை வந்து முழுங்கிக்குங்க. அந்த தேங்காய் பால் வந்து சீக்கிரமாக குடல் புண்ணை எல்லாம் ஆத்துற சக்தியோடு இருக்கும், அதையும் எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு வந்து இந்த dysentery ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அந்த காரமான உணவுகளை வந்து அப்போ எடுத்துக்கக்கூடாது. தயிர் சாப்பாடு, அதாவது நம்ம பாக்கெட் பால் இல்லாமல் நேச்சராக கிடைக்கிற மாட்டுப்பாலில் தயிர் செஞ்சு வச்சு அதில் வந்து ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு நாள் 2 நாளைக்கு அந்த மாதிரி கொஞ்சம் காரம் இல்லாமல் சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிக்கும். அதோடு நான் சொல்லித்தந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸையும் சேர்த்து கொடுங்க. நம்ம கை சுண்டு விரலில் பார்த்தீங்கன்னா இப்படியே கொண்டுட்டு வந்தீங்கன்னா கருப்பு தோலும் வெள்ளைத்தோலும் சேர்ற கோட்டு வழியாக சைடில் கொண்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி இருக்கும். இந்த குழியில் வந்து SI5 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை மசாஜ் பண்ணால் இந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சும்மா உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம கையில் ஆள்காட்டி விரல் இந்த இடத்துல நகைக்கண் வந்து யூ மாதிரி வளையும். இந்த இடத்துல LI1 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து dysentery அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா சரிப்படுத்தும். வயிறு வலி இருந்தால் கூட குறைக்கும். இது இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி நகைக்கண் யூ மாதிரி வளையிற இடத்துல நம்ம ஆள்காட்டி விரலை வச்சு மெதுவாக ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கலாம். நம்ம கையை மடித்து நெஞ்சில் வச்சோம்னா கட்டை விரல் நேர் பேக் சைடில் LI11 அப்படிங்கிற பெருங்குடலோட 11வது அக்குபஞ்சர் புள்ளி இந்த இடத்துல இருக்குது. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணிக்கணும். பண்ண பண்ண உங்கள் பெருங்குடல் வந்து நல்ல எனர்ஜியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நான் சொல்லித்தந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஸ்டிமுலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வயிறு பிரச்சனை, அதாவது கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கிறது, அப்புறம் வந்துட்டு இந்த dysentery ஆகிறது, இதெல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துகிட்ருக்குது. கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறக்காக ஒவ்வொரு வாரமே வந்து ஒரு ஃப்ரீ ட்ரையல் கிளாஸ், அதாவது முற்றிலும் இலவச வகுப்புன்னு சொல்லித்தரோம். இது வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:30லேருந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கும். அதே கிளாஸ் வந்து புதன்கிழமை காலையில் 10:30லேருந்து 12:30 மணி வரைக்கும் இருக்கும். இந்த கிளாஸ் எப்படி இருக்கும், இது என்ன சப்ஜெக்ட் அப்படின்னுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு இந்த வகுப்புகளில் வந்து கலந்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.